வணக்கம். சமீபத்தில் மாலை முரசு தொலைக்காட்சி ஒரு நடத்தின ஒரு அரங்க கூட்டத்தில் தோழர் மதிவதனி பேசினாங்க. அப்போ அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ஓபிசிக்கான இடஒதுக்கீடை குறித்து அவங்க பேசினாங்க. டேட்டாவோட பேசுகிறது வந்து மதிவதனிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது தேவை கிடையாது. ஏன்னா அவங்க திராவிட இயக்க சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு இது தோழர், அது இளம் தோழர். அப்போ அவங்கள வந்து நம்ம எந்த விதத்துலையும் அங்கே குறை சொல்கிறதுக்கான சூழலே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே rss, bjp அந்த சங் பரிவார் கும்பல் என்ன மாதிரியான சில்லறத்தனங்கள்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லி அந்த பொது மேடையில் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இந்த பார்ப்பனர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்ட ஒரு காரணத்தினால என்ன பண்ணுறாப்புல, நம்ம செம்பு யார் arjunsampath இருக்காப்லைங்களா, அந்த ஆளுக்கு ஒரு அறுபது வயசுக்கு மேலே ஆகுது. அந்த ஆள் ஒரு சில்லறத்தனமான ஒரு மனுஷன் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அங்கே ஏற்கனவே ராமகோபாலன் வந்து இந்த ஆளை வந்து கேவலப்படுத்தி என்னடா சூத்திர பயதானடா போ அப்படிங்கிற மாதிரியான அவமானப்படுத்துனதுக்கப்புறம் என்னை இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அழுதுகிட்டு வந்த இந்த சூத்திர சங்கி தான் என்ன பண்ணுறாப்புல, அந்த பார்ப்பன கூட்டத்தை பற்றி பேசின உடனே அங்கேருந்து துண்டை தூக்கி உதறிக்கிட்டு மதிவதனியை வந்து தாக்க வரக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்த்துருப்போம். அப்போ மதிவதனி அதுக்கு எந்த விதத்துலேயும் ஒரு சின்ன ஒரு பயம் கூட இல்லாமல் அவங்க அதை தெளிவாக எதிர்கொண்டாங்க அப்படின்னு கேட்டால், காரணம் என்னென்னா, நம்ம தந்தை periyar வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்மக்கிட்ட கருத்து தெளிவு இருக்கும்போது இந்த மாதிரியான சில்லற பசங்களை பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவரோட கடந்த கால பேச்சுக்களும் அவருடைய செயல்பாடும் நமக்கு காண்பிக்கு. அதை வந்து மதிவதனி வந்து ரொம்ப சிறப்பாக அந்த இடத்துல கையாண்டிருக்காங்க. அப்படிங்கும்போது தோழர் மதிவதனிக்கு நம்முடைய சார்பில் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே அங்கே வந்து நின்று அடிக்க வர்ற மாதிரி பாஞ்சு வரக்கூடிய அந்த arjunsampath வந்து அங்கே பார்ப்பனர்களை பற்றி பேசும்போது எதுக்கு உனக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பார்ப்பனர்கள் உன்னையும் மதிக்க மாட்டாங்க, என்னையும் மதிக்க மாட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய எங்கள் யாரையுமே மதிக்க மாட்டானுங்க. அவனுங்க மட்டும்தான் எல்லாமே அறிவாளி புடுங்கிகள் அப்படிங்கிற மாதிரி அவனுங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவனுக்கு போய் நீ போய் செம்பு தூக்கக்கூடிய ஒரு வேலை செய்கிறேன்னா சரி, வாங்கின காசுக்கு நீ கண்டிப்பாக கூவணும் அப்படிங்கிறது உன்னுடைய தலையெழுத்து. அதுக்காக வேண்டி தெளிவாக அறிவோட அப்புறம் டேட்டாவோடு வந்து பேசக்கூடிய ஒரு தோழர்கிட்ட உன் சில்லறத்தனத்தை காட்டினீன்னா அது எவ்வளோ பெரிய அவமானம்னு கூட தெரியாமல் என்ன பண்ணிட்டான், அன்னைக்கு அந்த தோழர்கிட்ட போய் மோதி அவமானப்பட்டு போகக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்த்தோம். அப்படி அவன் சண்டையை போட்டுட்டு போய் உட்கார்ந்ததுக்கப்புறமும் தோழர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எதை வச்சு ஆட்சி பண்ணுறீங்க? செருப்பை வச்சு ஆட்சி பண்ணுறீங்க. ஆனால் நாங்கள் புத்தகத்தை வச்சு ஆட்சி பண்ணுறோம். கண்டிப்பாக புத்தகத்தை வச்சு ஆட்சி பண்ணுறவங்களுக்கு செருப்பை வச்சு ஆட்சி பண்ணுறவங்களால ஏற்றுக்கிற முடியாது அப்படிங்கிற ஒரு கொட்டு வந்து திரும்பவும் கொட்டிட்டு தான் அவங்க போய் உட்கார்ந்தாங்க. அப்படிங்கும்போது தோழருக்கு எவ்வளோ தூரம் கருத்து தெளிவு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாம் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக பதிவு செஞ்சுக்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. அது மட்டும் இல்லாமல் அது அதுக்கப்புறம் வந்து பேசும்போது dmk சேர்ந்த பரந்தாமன் அவர்கள் என்ன பேசினார்னா, ஒரு சின்ன பொண்ணு பேசுது, அந்த பொண்ணை வந்து மிரட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இங்கெல்லாம் பண்ணுனா கண்டிப்பாக அர்ஜுன் சம்பத்தாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நாங்கள் ஒன்றும் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பதிவை வந்து கண்டிப்பாக அவர் த சரியான நேரத்தில் அங்கே பதிவு பண்ணார். அப்படிங்கும்போது சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் சானாஸ் ஷாநவாஸ் அவர்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த இடதுசாரி இயக்கங்கள் வந்து எப்படி கருத்து தெளிவோட யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய கருத்தை எடுத்து வைக்கும் அப்படிங்கிறதுக்கு தோழர் மதிவதனி, ஆளூர் ஷாநவாஸ், பரந்தாமன் போன்றவர்கள்லாம் சிறந்த எடுத்துக்காட்டு. அதே நேரத்தில் அந்த பக்கம் கரு நாகராஜன், இந்த arjunsampath, இன்னொரு சீனிவாசன் இவங்கெல்லாம் வந்து எப்படி கருத்து இல்லாமல் அப்புறம் வந்து தாக்குதலுக்கும் கூச்சல் குழப்பமும் போடுறாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த அந்த உள்ளரங்க கூட்டத்தில் அன்னைக்கு நடந்த அந்த நிகழ்வு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுவும் பார்த்திங்கன்னா ஃபைனல் ரவுண்டில் பேசும்போது இந்த கரு நாகராஜன் பேசிக்கிட்டு இருக்காப்புல. பேசும்போது என்ன பண்ணுறாப்புலனா, இந்த செம்பு சங்கி இருக்காப்புல யார், arjunsampath, அதான் என்ன பண்ணிட்டாப்புல, கடைசியில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அப்போமே எந்திரிச்சு காரில் ஏறி ஓடி ஒளிஞ்சிட்டாப்புல. ஏன்னா அதுக்கப்புறமா இங்கே வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஏதாவது கேள்வி கேட்பாங்க, இல்லை நம்மளால் இங்கே பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற தொடர்நடுங்கி சங்கி, அதுவும் சூத்திர சங்கி. அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்காலிகமாக காசுக்கு மாரடிக்கக்கூடிய இந்த சங்கி என்ன பண்ணிட்டாப்லனா ஓடி ஒளியக்கூடிய ஒரு செயலை நம்ம பார்த்துட்டோம். அப்போ அந்த இடத்துல அந்த தோழர் மதிவதனிக்கு இருக்கிற அந்த கருத்து தெளிவு, அந்த ஆண்மை, இது எல்லாமே இந்த சங்கிக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அவர்கள்ட்ட கருத்தும் இருக்காது. கருத்து மோதலுக்கு நம்ம எப்படி வந்து கருத்து எடுத்து வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. அதனால் அவனுக்கு இப்படித்தான் வந்து இடையில கூச்சல் குழப்பம் போட்டு அதை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணக்கூடிய வேலையை தொடர்ந்து இந்த ஊடகங்களில் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஆனாலும் இந்த ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, இப்படிப்பட்ட சில்லற பயல்களை தான் கூப்பிட்டு வச்சு ஒரு விவாத வலதுசாரி வலதுசாரி சிந்தனையாளர், கல்வியாளர் அப்படிங்கிற பல போர்வைகளில் இந்த சில்லற பசங்களை கூப்பிட்டு வச்சு தொடர்ந்து இந்த நல்ல கருத்தாளர்களை அவமதிக்கக்கூடிய ஒரு வேலையை இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுக்கும் நாம் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறக்கூடிய ஒரு வேலையை கண்டிப்பாக செய்வோம். ஏன்னா நல்ல ஒரு அறிவாளிகளுக்கு ம மத்தியில் ஒரு அறிவாளிகளை கொண்டு வந்து உட்கார வச்சு பேச வைங்க. இங்கே நல்ல தெளிவான கருத்து தெளிவுள்ள இந்த தோழர்களுக்கு மத்தியில் இந்த சில்லற பயல்களை கொண்டு வந்து பேச வைக்கும்போது இப்படிப்பட்ட சில்லறத்தனமான வேலைகள் நடக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு டிஆர்பி வேணால் ஏறலாம், ஆனால் உங்களுடைய அந்த மீடியாவோட மதிப்பு இருக்குல்ல அது குறையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வருங்காலத்துலையாவது நல்ல நல்ல கருத்துக்களை நல்ல நல்ல மனிதர்களை வச்சு படிப்பாளிகள், அறிவாளிகள், சிந்தனையாளர்கள், அது முற்போக்காளர்களை வச்சு பேசக்கூடிய ஒரு வேலையை வருங்காலத்தில் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா செய்யணும் அப்படின்னு சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.